வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்க வளமுடன். அதாவதுங்க, ஒரு இப்போ சாதகம் பார்க்க வரக்கூடிய வாடிக்கையாளரும் சரி, தாய்மார்களும் சரி, அந்த சாதகம் பார்க்க வர்றாங்க. சாதகம் பார்த்துட்டு பார்க்கும்போது சொல்கிறாங்க, என் பையன் வந்து என் சொன்னபடியே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரிங்க அப்பா சொல்கிறாரு, அந்த பொண்ணு நான் சொல்கிறதையே இது கேட்க மாட்டேங்குதுங்க, அவங்க அம்மா சொல்கிறதாங்க கேட்கணும்னு நினைக்குதுங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க வரக்கூடிய வாடிக்கையாளர் வந்து என் பொண்ணு என் பேச்சை கேட்க மாட்டேங்குதுன்னு அப்பா சொல்கிறார். அம்மா சொல்கிறாங்க, பையன் என் பேச்சை கேட்க மாட்டேறாப்புல, என்னை மதிக்கவே மாட்டேங்கிறா, அப்படி என்னை ஒரு தூசியாக நினைக்கிறாரு எங்கள் பையன் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இப்போ அப்பா சாதகத்தில் பாருங்கள், அப்பா சாதகத்தில் சூரியன் உச்சம், அதாவது சித்திரை மாதம் அவர் பிறந்திருந்தாருன்னா அவங்க அப்பா மேலே இந்த அவர் சாதகருக்கு நல்ல மதிப்பு மரியாதை வரும். சரி, அதே நேரத்துக்கு அவங்க அம்மா வந்து சந்திரன் அப்போ சூரியனோட சேர்ந்திருந்தாலே என்னங்க, அம்மாவும் அப்பாவும் இந்த அம்மா அப்பா மேலேயும் இந்த தம்பி வந்து நல்ல பாசம் பற்றா இருப்பார். மேட்ரு அவ்வளோதான். அப்பா அம்மா மேலேயும் பாசமாக இருப்பார், அப்பா மேலேயும் பாசமாக இருப்பார். நல்லா புரிஞ்சுங்க. லக்கணத்துக்கு 1 5 9, அப்போ சூரியன் உச்சம் பெற்றிருந்தாலோ ஆட்சி பெற்றிருந்தாலோ அதோட சந்திரன் சேர்ந்திருந்தாலோ அப்போ அந்த அந்த யாரோட சாதகத்தில் அது இருக்கோ அந்த சாதகர் அப்பா அம்மா நல்ல மரியாதை கொடுப்பார். அவங்கள கேட்காம எதுவுமே செய்ய மாட்டார். இதுதாங்க சாதகம். அப்போ இவங்க பேரண்ட்ஸ் கேட்குறாங்க, என் பையன் என் பேச்சை கேட்க முடிகிறாரு, என் பொண்ணு என் பேச்சை கேட்க முடியும்னா, அந்த அவங்க பொண்ணு சாதத்துலையும் பார்க்கணும், தனியாக பையன் சாதத்துலையும் பார்க்கணும், அதே நேரத்துக்கு அந்த பிள்ளை பையன் அம்மா சாதகத்தையும் பார்க்கணும். அப்போ அப்படி பார்க்கும்போது தான் இவங்க என்ன மாதிரி ரூட்டில் போகிறாங்க, நம்ம எதை பயன்படுத்தணும், எப்படி சொல்லணும் அப்படின்னா அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அப்பா சாதகத்தில் வந்து சூரியன் சந்திரன் ஒன்று சேர்ந்துருக்கும் போது அம்மா அப்பாவை அந்த சாதகர் மதிப்பார். அதே புதன் ஒரு 8க்கு போயிடுச்சுன்னு வச்சுக்க, தாய் மாமனோட பகையா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க தாய் மாமன் கூட நாங்கள் பேச்சுவார்த்தையே கிடையாது அப்படின்னா அந்த அப்பா சொல்லுவார், என் மச்சனோட பேசுறது இல்லைங்க, தாய் மாமன் கூட பேசுகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே அம்மா சாதகத்தில் பாருங்கள், அம்மா வந்து உச்சமோ ஆட்சி பெற்றிருந்தாலோ பாருங்கள், இந்த லக்கணத்துக்கு 1 5 9 அந்த சந்திரபவன் இருந்தாலே அந்த அம்மா லக்கணத்துக்கு அம்மா மேலே பாசமாக இருப்பாங்க. அப்பா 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 சூரியன், அப்பானாலே சூரியன். அப்போ சூரியன் வந்து இவங்க லக்கணத்துக்கு 3 6 8 12க்கு போயிருந்தாலோ அப்பா பேசுகிறதே இந்த பொண்ணுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரி, அந்த பசங்க சாதத்தில் பாருங்கள், அந்த பசங்க சாதத்தில் இப்போ பொண்ணு பேசுகிறதே பிடிக்கல, என் கூட சண்டை கட்டுற மாதிரியே இருக்குன்னு சொல்லி அப்பா சொல்கிறாரா? அப்போ பாருங்கள், அந்த பொண்ணோட சாதத்தில் சூரியன் வீக்காக இருந்தாலோ நீச்சமாக இருந்தாலோ பாவ கிரகத்தோட போய் சேர்ந்துருந்தாலோ அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பாவை பிடிக்கவே பிடிக்காது. சரி, அந்த பையனுக்கு அவங்க அம்மாவை பிடிக்கல, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அப்போ அந்த அம்மா அவங்க அம்மா அந்த அம்மா சாதகத்தை அந்த பையனோட அம்மா சாதகத்தில் அதே நேரத்துக்கு அந்த பையன் சாதகத்தில் வந்து அம்மா எப்படின்னா 3 6 8 12. இப்போ எப்படின்னா தனுசு லக்கணம் வச்சால 8 கூடிய சந்திரனாக இருக்குங்களா? அப்போ சந்திரனா அந்த அம்மா சமைக்கிறது சரியில்லை, சாப்பாடு போடுறது சரியில்லை, எதுவுமே நீ சரியில்லைம்மா, நீ இப்போ நீ பண்ணுறதே சரியில்லைம்மா, இப்படி தான் அவர் பேசுவார். அந்த அம்மா என்ன நினைக்கும், பெத்துட்டோம், நம்ம என்ன மன வருத்தம் படக்கூடாது, சரி அது என்ன சொன்னாலும் சரி சரி சரின்ட்டு அவங்க அம்மா வந்து பொறுமையாகவே போவாங்க. இதுதான் வந்து சாதகம். இதே அப்பா அவருக்கு வந்து 1 5 9 இருந்தாலே, குரு பார்வை இருந்தாலோ, அப்போ லக்கணத்திலே இருந்தாலும் சரி, அப்பா மேலே தனிப்பட்ட பாசம் இருக்கும். எல்லாத்துட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவார். அப்பா சொன்னால் அப்படியே அமைதியாக சேர்ப்பான்ட்டு கேட்டு போயிட்டு இருப்பார். போயிட்டு வந்து அவர் சொன்ன காரியத்தை நல்ல முறையில் முடிச்சுட்டு வந்து அப்பாட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டு இருப்பார். அப்போ அவங்க அம்மா நினைப்பாங்க, நான் எது சொன்னாலும் நான் என்ன அவனுக்கு சமைச்சு போடுறேன், வேணுங்கிறது நானே வாங்கி கொடுக்குறேன், அவங்க அப்பாட்ட காசு வாங்கி கொடுக்குறேன், எல்லாமே பண்ணுறேன், ஆனால் நான் சொல்கிறத என் பையன் கேட்க மாட்டேங்கிறான், அவங்க அப்பா சொன்னால் மட்டும் கேட்குறா அப்படி அப்படின்னு அவங்களுக்குள்ளே மனசுக்குள்ளே அப்படியே ஒரு என்ன சொல்கிறதுங்க, இந்த குழந்தை வளர்ந்து வளர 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 அந்த ஒரு எண்ணங்கள் அவங்களுக்கு வந்து உருவாயிட்டுருக்கு. அதான் மெயின் வந்து ஒரு சாதகத்தில். இப்போ அந்த பையன் சாதகத்தில் புதன் வீக்காக இருக்குது அப்படி சொன்னால் தாய் மாமனையும் அவர் பிடிக்காது. இவங்க ஃபேமிலியே தாய் மாமன் வீட்டுக்கு போவாங்க வருவாங்க, ஆனால் அவர் போகவே மாட்டார். அவங்க அம்மா போய் வாசல் இறக்கிட்டு வீட்டில் வந்துட்டு இருப்பார். ஏன்னா புதன் நீச்சமோ 3 6 8 12 அந்த பையன் சாதத்தில் இருந்தால் புதன் இருந்தாலும் அப்படி. சரி, சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்க, அப்போ சுக்கிரன் பெண்கள் சம்மந்தப்பட்டதே அவருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். பெண்ணோட சாதகத்தில் வந்து செவ்வாய் வீக்கிறதுன்னு வச்சுக்க, கணவர் சம்மந்தப்பட்டதே பிரச்சனை சிக்கல் ஓடும், கணவர்னாலே மன வருத்தம் பிரச்சனை. அப்போ செவ்வாய் வீக்காக இருந்தால் இளைய சகோதரர் சம்மந்தப்பட்டதே, கூட பிறந்த இளைய சகோதரர் இருந்தால் அவரோட மன வருத்தம் பிரச்சனையாகவே போயிட்டுருக்கும். இதாங்க சாதகம். ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு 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 பையனோட ஒரு சாதகரோட சாதகத்தை பிரித்து பார்த்தா அவர் யார் யாரை பிடிக்கும், அம்மாவை பிடிக்குமா, அப்பாவை பிடிக்குமா, தங்கச்சியை பிடிக்குமா, அக்காவை பிடிக்குமா, அவருக்கு யார் கூட சப்போர்ட் இருப்பார், யார் கூட மனம் விட்டு பேசுவார் அப்படின்னு அந்த சாதகத்தில் தெளிவாக வந்துடும். அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அதை நம்ம வந்து புரிஞ்சு நடக்கணும். அது எப்படி புரிஞ்சு நடக்கணும்னா, நம்ம சொன்னால் எப்படி கேட்பாங்க, கேட்க மாட்டாங்களா, இது என்னென்னா நம்ம உங்கள் சோசியட்டே நம்ம கேட்கலாம். ஏன் என் பையன் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், அவரும் என் பிள்ளை சொன்னால், என் பிள்ளை நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, அது சொன்னாலும் எனக்கு மனசு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ சாதகத்தில் போய் அந்த பிள்ளைக்கு அப்பா 9 கூடவே எப்படி இருக்கார், சூரியன் எப்படி இருக்கார், அப்போ அந்த பையன் சாதகத்தில் போய் அம்மா அதாவது வந்து அதாவது அந்த பையன் சாதகத்தில் சூரியன் எப்படி இருக்கார், சந்திரன் எப்படி இருக்கார், அப்போ அந்த 4ஆம் இடம் எப்படி இருக்குது, அந்த இதை மெயினாக அப்புறம் 9ஆம் இடம் எப்படி இருக்குது, இதை நல்லா வாட்ச் பண்ணி பார்த்துட்டு, இதெல்லாம் ஷார்ட் ரூட்டுங்க, இதை வாட்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு உண்டான தெய்வத்தை நீங்கள் வழிபட வச்சிங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அப்போ பசங்க, பிள்ளைங்க, வீட்டுக்காரங்க, வீட்டுக்காரம்மா, வீட்டுக்காரரு எல்லாமே வந்து நட்பாக பயணிக்கலாம், நட்பாக பயணிக்கலாம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன்.